பொய் சொல்லா மன்னன் அரிச்சந்திரன். நாடு நகரம் இழந்து, அரசு இழந்து, பொன் முடி இழந்து, ரெண்டு பிள்ளைகளை இழந்து அரிச்சந்திரன் யார்? பச்சைப்பறையன். அரிச்சந்திரன் பறையன் என்ற காரணத்தால் பொய் சொல்லச் சொல்லி அரசு ஆளக்கூடாது என்று வற்புறுத்தி திட்டி போட்டு அடித்து ஜடை சாட்டையால் அடித்து துன்புறுத்தினார்கள் அரிச்சந்திரன். புராணத்தில் விசுவாமித்திரன் காலக்கண்டேயர் சங்ககாலத்தில் ஆண்டது பறையன் என்பதற்கு சான்று ஹரிச்சந்திரா நாடகம். சிவபெருமானும் அரசன்தான். சிவனை இடுகாட்டில் பிணம் தின்று என்று இழிவுபடுத்தியதும் சிவபுராணம்தான். காசி இடுகாட்டில் ஹரிச்சந்திரன் அன்று மூட்டிய தீ இன்று வரை எரிந்து கொண்டிருக்கிறது காசிமா நகர நதிக்கரையில். ஹரிச்சந்திரன் மறைந்து விட்டான். ஆனால் காசி இடுகாடு இன்னும் அழியவில்லை.